ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். ரொம்ப எளிமையான முறை. இந்த தக்காளி ஊறுகாய் நம்ம செய்து வீட்டில் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா எப்பயாவது உடம்பு முடியாத நேரத்தில் சமைக்க முடியல, இல்லை டைம் இல்லை, சாதம் மட்டும்தான் செய்ய முடியுது அப்படின்னு நினைக்கும் போது இந்த தக்காளி ஊறுகாவை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 மாதம் நல்லா கெடாமல் இருக்கும், ப்ரிசர்வேஷனில் இருக்கும். எளிமையான முறையில் எப்படி செய்வது என்பதை பார்ப்போம் வாங்க. முதல்ல அதுக்கு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். நல்லா ரெட்டிஷாக இருக்கிற தக்காளியாக வாங்கிக்கோங்க. எப்போ தக்காளி சீசன் டைமில் வாங்கினா நல்லாயிருக்கும். அதாவது விலை குறைவாக இருக்கும்போது வாங்கி இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு நமக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் வெறும் ரசம் வச்சாலும் சாப்பிட்லாம், வெறும் சாம்பார் வச்சாலும் தக்காளி ஊறுகாய் வச்சும் சாப்பிட்லாம். சரி, எதுவுமே இல்லையா, வெறும் தக்காளி ஊறுகாய் போட்டு பிசைந்து ஒரு ஆம்லேட் போட்டு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க, சொல்லும் போதே எச்ச ஊறுதில், வாங்க எப்படி செய்வேன்னு பார்ப்போம். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு 1.5 கிலோ எடுத்துக்கோங்க. நல்ல ரெட்டிஷாக இருக்கணும். அது தக்காளி அந்த சீசனில் வாங்கிக்கோங்க, விலை கம்மியாக இருக்கும்போது வாங்கிக்கோங்க. 1.5 கிலோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லாட்டி ஒரு காட்டன் கிளாத் எடுத்து தண்ணியே இல்லாமல் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஊறுகாய் கெடாது. கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட ஊறுகாய் வந்து கெட்டுடும். சரிங்களா? நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தக்காளியை எடுத்து 4 பாகமாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது அது உள்ளே இருக்கிற பார்த்தீங்களா, ஒரு கெட்டியாக ஒரு விதை தோல் மாதிரி இருக்கும். அந்த தோலை சீவி எடுத்துருங்க. அது இருந்தாலும் தக்காளி ஊறுகாய் கெட்டுடும். நீங்கள் என்ன தான் புளி போட்டாலும் சரி, என்ன தான் லெமன் போட்டாலும் சரி, அந்த தண்ணி இருந்தாலும் சரி, அது உள்ள அந்த கெட்டியான தோல் இருந்தாலும் சரி, ஊறுகாய் கெட்டுவிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஊறுகாயில் கைப்படக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கரண்டிலேயே கிண்டிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? நல்லா கட் பண்ணி 4 4 பாகமாக கட் பண்ணி எடுத்து நான் இப்போ சட்டியில் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் ஏதாவது பாத்திரம் இருந்தால் கூட செய்துக்குங்க. நல்லா சட்டியில் இதை எடுத்து போட்டுக்குங்க. ஒரு 100-150 கிராம் புளியை அரைச்சி ஊற்றிக்குங்க. இல்லை வெறும் தண்ணியாக கூட நீங்கள் கெட்டியாக கரைச்சி திப்பி எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றிக்குங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லெண்ணெய், நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஒரு 100 கிராம் இதயம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலரிட்டு ஸ்டவ்வில் வச்சுடுங்க. நான் சட்டியில் செய்கிறதுனால வச்சுருக்கேன். நீங்கள் வேறு பாத்திரம், கடாயாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அகலமான பாத்திரமாக இருந்தாலும் சரி, ஓகே. திரும்ப சொல்கிறேன், தக்காளி, புளி கரைசல், அதுக்கப்புறம் உப்பு, நல்லெண்ணெய் நாலுத்தையும் மிக்ஸ் பண்ணி, எனக்கு புளி கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும், ஆனால் 150 புளி போட்டிருக்கேன். உங்களுக்கு புளி கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு அதில் வச்சுடுங்க.
ஹை ஃப்ளேமில் வைங்க. ஸ்டவ்வில் வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா தக்காளி வேகும் பொழுது அது நிறைய தண்ணி விடும், குழம்பு மாதிரி ஆகிடும். சாம்பார் குழம்பு இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். பரவாயில்ல, don't worry, கவலைப்படாதீங்க. அப்பப்போ க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிச்சிட போது அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டாக போயிடும். நம்ம எடுத்த ஸ்டெப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த தண்ணி சுண்டுற வரை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி செய்யுங்க. சரிங்களா? தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள். இல்லை தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், அதுவும் செய்யலாம். தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு உப்பு போட்டு அரைச்சி ஊற்றிக்குங்க. நான் அப்படியே போட்டு வேக வச்சுருக்கேன். ஏன்னா அதுலேயே வெந்து தொக்கு மாதிரி ஆகிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. அந்த தண்ணி சுண்டுற வரையும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொக்காக வந்துட்ட பிறகு இறக்கி வச்சுடுங்க. இறக்கி வச்சுட்டு ஒரு வாணலியில் வச்சு 1.5 ஸ்பூன் கடுகு, 1.5 ஸ்பூன் வெந்தயம் போட்டு கோல்டன் கலர், ரொம்ப தீஞ்சிட போதுங்க, ஸ்லோவாக வச்சுடுங்க. இல்லை கடாயை சூடு பண்ணிவிட்டு வரங்க. சூடு பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கடுகும் வெந்தயம் போட்டு வதக்கிடுங்க. கடுகு வந்து என்ன ஆகாது, தீயாது, இல்லை ஊறுகாய் வீணாக போயிடும். சரிங்களா? ஸ்டவ் கடாயை சூடு பண்ணிவிட்டு போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் காஞ்ச உடனே மிக்சி ஜாரில் போட்டு தூளாக்கிங்குங்க. கோல்டன் கலர் வந்தால் போதும். இல்லை இரும்பு கடாய் இருந்தால் இரும்பு கடாயை நல்லா சூடு பண்ணி 150 கடுகு, 150 வெந்தயம். வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோல்டன் கலரில் வதக்கிங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஆறன பெருக்கு அரைங்க. ஈரப்பதத்தோடு அரைக்காதீங்க, மொறு மொறுன்னு இருக்கணும். சரிங்களா? அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே தக்காளி தொக்கு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுங்க. அது இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண மிளகாத்தூள், பட் மல்லித்தூள் போடாமல் அரைச்சிருக்கணும். தனி மிளகாத்தூள் இருக்கும் இல்லைங்களா, அதை போட்டு கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்குங்க, கலந்துக்குங்க.
ஒரு வாணலி வைங்க, அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எப்பயுமே ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தாங்க செட் ஆகும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்னு சொல்கிறேன். எண்ணெய் வதங்கின உடனே கடுகு போடுங்க, கறிவேப்பிலை போடுங்க, தேவைப்பட்ட சீரகமும் போட்டுக்குங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பூண்டு போடுங்க. ஒரு 15-20 பல்லு பூண்டு, சரிங்களா? அதை எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. கறிவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதையும் சேர்த்துக்குங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் ஊற்றுங்க. இல்லை அந்த எண்ணெயை தூக்கி இதில் ஊற்றிட்டு இந்த சட்டியை தூக்கி ஸ்டவ்வில் வச்சுடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஷ்மீர் மிளகாத்தூளை சேர்த்துக்குங்க, இல்லாட்டி ஆர்டினரி மிளகாத்தூள். பட் தனியாக இருக்கக்கூடாதுங்க. உங்கள் வீட்டில் வெள்ளை இருந்தால் வெள்ளை சேர்த்துக்குங்க, அப்படி இல்லையா நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. அந்த ஸ்வீட் பதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யலாம். நான் வந்து லெமன் சேர்க்கலை, ஒரு அரை லெமன் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் தக்காளி ஊறுகாய் கெடாமல் இருக்கும், சரிங்களா? நான் சேர்க்கலை, எங்கள் வீட்டில் அது புளிப்பு அதிகம், ஏற்கனவே நான் புளி அதிகமாக போட்டதுனால நான் லெமன் சேர்க்கலை. நீங்கள் புளி வேணால் கம்மி பண்ணிவிட்டு லெமனை வந்து ஒரு அரை பாகம் ஜூஸ் மட்டும் பிழிஞ்சுக்குங்க. நல்ல எண்ணெயில் நல்ல தவாவில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது மேலே எண்ணெய் மிதந்து வரும் பாருங்கள். சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி. இதை ஒரு சின்ன கண்ணாடி பாக்ஸ்லேயோ இல்லை கண்டெய்னர் பிளாஸ்டிக் டப்பாலேயோ போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா மேக்ஸிமம் ஒரு 4 மாதம் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் யூஸ் ஆகும். நீங்கள் சாதம் வடிச்சிட்டு சாதத்தில் பிசைந்து சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம். குழம்பே வைக்காமல் இதை போட்டு பிசைந்து ஒரு முட்டை ஆம்லேட்டோ உருளைக்கிழங்கு பொரியல் செய்து சாப்பிட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்.